Hi friends, welcome to WOMEN'S World. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ இயர் ஸ்பெஷல் மேகிங்க. ஸோ மேகி எல்லோரும் ஒரே மாதிரியே செய்வோம், ஆனால் நான் இன்றைக்கி வேறு மாதிரி காட்ட போகிறேன். ஸோ அதனால் வாங்க வீடியோவில் போகலாம். வாங்க இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஸோ மேகி வந்து எப்போவுமே வர மாதிரி மேகி, அப்புறம் அதோட பவுடர், வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன் நான், அப்புறம் பச் பச்சை மிளகா, மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, ஒரு கிளாஸ் வாட்டருங்க. ஸோ இப்போ கடாய் வச்சுட்டோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் விட்டோன்னே நம்ம கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இப்போ ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம கீறி வச்ச பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒன் கிளாஸ் ஆஃப் வாட்டரை இதில் போ ஊற்றலாம். ஸோ அப்புறமா நான் வந்து மேகி மசாலா இதில் கொட்டிக்கிறேங்க. பாருங்கள், இப்போ கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து மேகியை போட்டுடலாம். ஸோ இப்போ கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடுது. ஸோ இப்போ நான் வந்து சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங் and happy new year.